ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka aasai நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்துலாம். சீதா ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலில் வந்து பழைய டேட்டாவெல்லாம் பார்க்குறதுக்கான வாய்ப்பு வந்து சீதாக்கு கிடைக்கும். பேஷண்ட்டோட ஓல்டு ரெக்கார்டெல்லாம் எடுத்து பார்க்குற சமயத்தில் வந்துட்டு ரோஹிணியோட ரெக்கார்டும் இவங்களுக்கு கையில் கிடைக்கும். அந்த டைமில் எடுத்து பார்க்கும்போது ரோஹிணிக்கு வந்துட்டு இது ரெண்டாவது குழந்தைனும், ஃபஸ்ட்டு குழந்தைக்கு ஆல்ரெடி வந்துட்டு 10 வயசு ஆயிடுச்சு. ஸோ இவங்க ரெண்டாவது குழந்தைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் போக வந்துட்டு இவங்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறனால தான் தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி டேட்டாவில் தெரியும். அதை பார்த்தது சீதா ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. ஏற்கனவே வந்துட்டு ரெண்டாவது குழந்தைன்னு சொல்லி தான் வந்துட்டு இவ்வளோ பெரிய கெட்ட பேர் வந்துச்சு எனக்கு, ஹாஸ்பிட்டலையும் சரியான பிரச்சனையாகி வந்து வேலை போகிற வரைக்கும் பிரச்சனை பண்ணி விட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டே வந்துட்டு இந்த உண்மை தெரிஞ்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருந்திருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பாதி உண்மை தெரிஞ்சு பாதி உண்மை தெரியாதனால தெளிவாக வந்துட்டு யார்கிட்டையும் எந்த பதிலும் சொல்ல முடியல. அண்ட் வந்து நம்ம அக்காவும் வந்துட்டு தலை குனிஞ்சு எல்லாரும் முன்னாடி நிற்க வேண்டியதாயிடுச்சு. இப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான வந்துட்டு டேட்டா தெரியுது. அதாவது கண்டிப்பாக வந்துட்டு ரோஹிணிக்கு இது ரெண்டாவது குழந்தை தான். முதல் குழந்தைக்கு வந்துட்டு 10 வயசு ஆயிருக்குங்கும் போது அவங்க ஏதோ வந்துட்டு தப்பு பண்ணியிருக்காங்கன்னு தானே அர்த்தம். அவங்க நல்லவங்க கிடையாது. ஏற்கனவே வந்துட்டு மீனாக்காவும் முத்து மாமாவும் அவங்க மேலே வந்துட்டு பயங்கரமாக சந்தேகத்தில் தான் இருந்தாங்க, அவங்க ஏதோ தப்பு பண்ணிகிட்ருக்காங்கன்ட்டு. இப்போ வந்துட்டு அது ப்ரூவ் ஆயிடுச்சு. பட் இந்த சமயத்தில் போய் நான் அவங்கக்கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொன்னேன்னா கண்டிப்பாக வந்துட்டு அக்கா என்ன தான் சத்தம் போடுவாங்க. எதுக்கடி உனக்கு இந்த வேலை, நீ உன் வேலை உண்டு, நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இருக்கிறத பாரு. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணேன்னா வந்துட்டு நமக்கு தான் கெட்ட பேர் அப்படிங்கிற மாதிரி அக்காவும் சொல்லுவான். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. பட் இந்த வந்துட்டு இந்த உண்மையை சொன்னால் தான் வந்துட்டு முதல்ல வந்துட்டு என் மேலே பழி போட்டதை வந்து இல்லைங்கிற மாதிரி நான் நிரூபிக்க முடியும். அதுவும் போக இது எவ்வளோ பெரிய தப்பு. இந்த உண்மையெல்லாம் மறைச்சி தானே அவங்க மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குங்கிறத விஷயத்தெல்லாம் வந்துட்டு மறைச்சி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நம்ம அக்காட்ட வந்துட்டு இந்த உண்மையை வந்துட்டு சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மீனாக்கு கால் பண்ணுவாங்க. மீனாக்கு கால் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. அக்கா இந்த மாதிரி வந்துட்டு மெடிக்கல் ரெக்கார்டெல்லாம் வந்துட்டு பழைய ரெக்கார்டெல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அதில் ரோஹிணியோட ரெக்கார்டு பார்க்கும்போது ரோஹிணிக்கு வந்துட்டு ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு வந்துட்டு 10 வயசு ஆகுது. ஸோ 10 வருஷம் வந்து கழிச்சிட்டு வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணுறதுனால தான் இப்போ அவங்களுக்கு வந்துட்டு தள்ளி போயிட்டுருக்கு, குழந்தைக்கான பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது. அதன் போக வந்துட்டு அவங்களுக்கு வேறு எதுவும் ப்ராப்ளமும் இருக்காமா, இப்போ அவங்க வந்து ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணுறதா டேட்டா காமிக்கிறது அப்படிங்கிறக்கு மீனா ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. ஆமாம், நான் சந்தேகப்பட்டது சரிதான், அவங்க மேலே ஏதோ தப்பு இருக்குது, அவங்க பேச்சும் அவங்களோட மொழி எதுவுமே சரியில்லை, அவங்கள பற்றின உண்மை எதுவுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது, அவங்க ஃபேமிலியில் யார் என்ன அப்படிங்கிற எந்த உண்மையுமே வந்துட்டு அவங்க யார்கிட்டையும் வந்துட்டு ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிறதே கிடையாது. அதனால கண்டிப்பாக இது என்ன பண்ணுறேன்னு நான் பார்த்துக்கிறேன் சீதா. ஆனால் வந்துட்டு இந்த உண்மையை தயவு செய்து வந்துட்டு யார்கிட்டையும் உளறி கொட்டிடாத, ஆர்வ கோளாறில் வந்துட்டு யார்கிட்டையும் இதை பேசிடாத. இந்த உண்மை வந்துட்டு எனக்கும் உனக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கணும். இதை வந்துட்டு நான் மாமா கிட்டே எப்படி சொல்லணுமோ எப்போ சொல்லணுமோ அந்த நேரம் பார்த்து நான் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்துட்டு முத்து மீனா அவங்க இருக்க ரூம்குள்ளே போயிட்டு சிட்டி கொடுத்த வீடியோ எடுக்க சொன்னதை வந்துட்டு எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. மொபைலில் வந்துட்டு முத்துவோட மொபைலில் வீடியோவையும் எடுத்துருவாங்க. வீடியோவை பார்த்துட்ருக்க அந்த இதில் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு முத்துவும் மீனாவும் அங்கே இருக்கிறதையே அவங்க மறந்துடுவாங்க. அதை மறந்துட்டு கட்டில் கடியில் போயிட்டு அவங்க வந்துட்டு வீடியோ பார்க்கறதுல ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முத்து வந்துட்டு மொபைலை தேட ஆரம்பிப்பார். தேட ஆரம்பிச்சோன்னா கரெக்டாக இவங்க கையில் இருக்கிறது இவங்களுக்கே வந்துட்டு ரியலைஸ் ஆயிரும். அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொபைலை நைஸாக வந்துட்டு அவங்க படுத்திருந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்தில் தள்ளி போட்டுட்டு டக்குன்னு எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சோன்னா வந்துட்டு முத்துவும் மீனாவும் ஷாக் ஆயிடுவாங்க. ஏ பார்லரம்மா, நீ என்னம்மா இங்கே பண்ணிட்டு இருக்கிற, கட்டல் கடையில் உனக்கு என்ன வேலை அப்படின்ட்டு முத்துக்கு ரொம்பவே டவுட் ஆயிரும். உடனே அவங்க ரொம்ப சமாளிக்கிறங்கிற பேரில் வந்துட்டு ட்ரை பண்ணி சொல்லுவாங்க, இல்லை மனோஜ் என்னை தேடிட்டு இருந்தாரு, மனோஜ் கிட்ட விளையாட்டு காமிக்கிறதுக்காக தான் வந்துட்டு நான் இங்கே ஒளிஞ்சிக்கிட்டேன், சாரி தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சொல்லிட்டு அவங்க டக்குன்னு வந்துட்டு அந்த இடத்துல இருந்து எதுவுமே பேசாமல் வெளியில் கிளம்பிடுவாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா அடுத்த சந்தேகம் அங்கே ஆரம்பிச்சிரும். முத்துக்கு வந்துட்டு அடுத்த சந்தேகம் ஆரம்பிச்சிரும். இவங்க ஏதோ தப்பு பண்ணுறாங்க, சம்மந்தமே இல்லாமல் என் மொபைல் இப்போ எப்படி கட்டல் கடையில் போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மீனாக்கும் டவுட் வந்துடும். மீனா வந்துட்டு நினைப்பாங்க, ஆல்ரெடி வந்துட்டு சீதா இந்த குழந்தை விஷயத்தை வேற சொல்லியிருக்கா, சம்மந்தமே இல்லாமல் வந்துட்டு இவங்க ஏன் வந்துட்டு இவரோட மொபைல் எடுக்கணும், மொபைல் எடுத்து பார்த்த மாதிரி தான் தெரியுது, சம்மந்தமே இல்லாமல் வந்துட்டு அந்த மொபைல் கட்டல் கடையில் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இதில் என்னமோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனசில் நினைப்பாங்க. அதுக்கப்புறம் முத்து சொல்வார், இந்த பார்லரம்மா ஏதோ தப்பு பண்ணுது, இன்னைக்கு கண்டிப்பாக வந்துட்டு மீனா இவங்களை நம்ம ஃபாலோ பண்ணி போயே ஆகணும், இவங்க எங்கே போகிறாங்க எங்கே வராங்கங்கிற டீட்டெயில் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்துட்டு இவங்களோட அடுத்த திட்டம் என்ன, இவங்க என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, அதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த மனோஜ் ஒரு பேக்கு மாதிரி இருக்கான், அவனுக்கு எந்த விவரமும் தெரியாது, அவன் வந்துட்டு பேக்கு மாதிரி இருப்பான், பணத்தை ஏமாற்றுவானே தவிர மற்ற எந்த அறிவுமே கிடையாது. பொண்டாட்டி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா அவளை பற்றின எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கணும், அவள் நல்லவளா கெட்டவளாங்கிறது கூட அவன் ஆராய் தெரியாதவனுக்கு, அவன் சரியான மடையன், அவன் வந்துட்டு காசு சம்பாதிக்கிறதுலே இப்போ குறிக்கோளாக இருந்துட்டு இருக்கான். இந்த பார்லர் அம்மா வேற ஏதோ ஒரு திட்டத்தனம் பண்ணுதுன்னு மட்டும் நல்லா தெரியுது, ஆனால் அது என்னங்கிறது தான் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஆமாங்க மீனாவும் சொல்லுவாங்க, ஆமாங்க கண்டிப்பாக இன்றைக்கி அவங்கள ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புவாங்க. அடுத்தது முத்து என்ன பண்ணுவார்னா, கரெக்டாக வந்துட்டு 10 மணிக்கு அவங்க ஆஃபீஸ் போகிற டைமாக பார்த்துட்டு அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி போவாங்க. இவங்க கரெக்டாக வந்துட்டு அந்த டைமில் சிட்டிக்கு கால் பண்ணுவாங்க. சிட்டிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு வீடியோ எனக்கு கிடைச்சிருச்சு, அந்த வீடியோ வந்துட்டு என் மொபைலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், அதை வந்துட்டு உங்ககிட்ட கொடுக்குறதுக்காக தான் வந்துட்டுருக்கேன்னு சொல்ல, நீங்களும் வந்துட்டு என்னோடய ஆஃபீஸ்க்கு வந்துருங்கன்னு சிட்டி சொல்லுவார். உடனே வந்துட்டு இவங்க ஆஃபீஸ்க்கு சிட்டியோட ஆஃபீஸ்க்குள்ளே போகிறத வந்துட்டு முத்துவும் பார்த்துருவாரு. இவ ஏன் சம்மந்தமே இல்லாமல் சிட்டி ஆஃபீஸ்க்குள்ளே போகிறா, இங்கே இவளுக்கு என்ன வேலை, இவ படிச்சிருக்கா, பணக்காரங்கன்னு சொல்கிறா, பார்லர்லாம் வச்சிருக்கா, ரவுடி பையன் கூட இவனுக்கு என்ன பேச்சு, இவ என்ன தான் பண்ணுறான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி உள்ளேயும் போக முடியாமல் முத்து வந்துட்டு வெளியிலே நின்றுட்டுருப்பாரு. கரெக்டாக வந்துட்டு என்ன இவங்க உள்ளே போகிற டைமில் பார்த்துட்டு முத்து அங்கே நிற்கிறத வந்துட்டு ரோகிணியும் வந்துட்டு நோட் பண்ணிடுவாங்க. முத்து கரெக்டாக இங்கே நிற்கிறான், ஏதாவது சமாளிச்சாகணும், நம்ம வந்துட்டு சிட்டியோட ஆஃபீஸ்க்குள்ளே போயிடக்கூடாது, நம்ம இங்கே பக்கத்தில் வேற ஒரு விஷயமா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முத்து நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு முத்துக்கிட்ட பேச சொல்லுவாங்க. நான் இங்கே என்ன பண்ணுறேன்னு இருக்கட்டும், நீ என்ன பண்ணுற, இங்கே எதுக்கு வந்துட்டு இந்த ரவுடி கும்பல் கூட வந்துட்டு இந்த ரவுடியோட ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு வர அப்படின்னு கேட்கும்போது, இல்லையே நான் உள்ளே போகவே இல்லையே அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு சமாளிப்பாங்க. நீ உள்ளே போயிட்டு வந்ததை நான் பார்த்துட்டேன் ரோகிணி, என்னன்றது சொல்லு, நீ என்னமோ தப்பு பண்ணுறேன்னு தெரியுது, ஆனால் வந்துட்டு வேண்டாத்த வேலை பண்ணி நீயே வந்துட்டு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்காத, சொந்த காசில் நீயே சூனியம் வச்சுக்காத, நான் வந்துட்டு இந்த சிட்டியை பற்றி தெரிஞ்சதுனால சொல்கிறேன், இந்த மாதிரி ரவுடி பசங்க கூட இந்த மாதிரி வந்துட்டு பொறுக்கிங்க கூட வந்துட்டு கான்டாக்டில் இருக்கவங்க நல்லவங்களாகவும் இருக்க முடியாது, நல்லவங்களாகவும் வந்துட்டு வாழ முடியாது. ஆல்ரெடி நான் அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன், மீனாவோட வீட்லேயும் சரியான பிரச்சனையாக இருக்குது, என்ன நடந்துச்சு ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், நீ தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டி முழிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார்.
இல்லை முத்து, எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது, உண்மையை சொல்லணும்னா வந்துட்டு நான் இந்த ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கான ஒரே ரீசன் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு தான். அவளுக்கு ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு அர்ஜென்ட்டாக அமௌண்ட்டு தேவைப்படுது அவங்க ஃபேமிலிக்காக. ஸோ ஒரு 50,000 தேவைப்படுது. அந்த 50,000 வந்துட்டு இங்கே கந்து வட்டிக்கு விடுறதா கேள்விப்பட்டு தான் வந்துட்டு அவளுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். மற்றபடிக்கு இவங்கெல்லாம் யார் என்ன இவங்களோட ஹிஸ்ட்ரியெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. ஜஸ்ட்டு வந்துட்டு ஃபைனான்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. அந்த ஃபைனான்ஸ் பணத்தை வாங்க முடியுமாங்கிறதுக்காக தான் ட்ரை பண்ணலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓ அப்படியா, ஃபைனான்ஸ் விடுறாதா அது எனக்கும் தெரியும், பட் இந்த மாதிரி ரவுடி கும்பல் கிட்டலாம் எதுக்கு ஃபைனான்ஸ் வாங்குறீங்க, நீங்கள் பேங்க்கில் போய் வாங்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லிட்டு, சரி என்னமோ சொல்கிற எமர்ஜென்சின்னு சொல்கிற, உன் ஃப்ரெண்டுக்காக ஃபேமிலிக்காகன்னு சொல்கிற, சரி என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் அந்த இடத்துலேருந்து காலி பண்ணிடுவார். அந்த இடத்துலேருந்து அவர் வந்துட்டு கிளம்பும் போதும் வந்துட்டு யோசிப்பார், இந்த ரோகிணி வந்துட்டு சொல்கிறது உண்மையாகவும் தெரியுது பொய்யாவும் தெரியுது, முழுசாக நம்பவும் முடியல நம்பாமல் இருக்கவும் முடியல, பட் இந்த பொண்ணு வந்துட்டு ஏதோ தப்பு பண்ணுதுன்னு மட்டும் புரியுது, இதை வந்துட்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு மீனாக்கு உடனே கால் பண்ணுவார். இல்லை மீனா, இந்த மாதிரி ரோஹிணி நான் ஃபாலோ பண்ணேன், அவங்க வந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் சிட்டி ஆஃபீஸ்க்குள்ளே போனாங்க, வெளியில் வந்து என்கிட்ட கேட்டதும் இல்லை நான் ஆஃபீஸ்க்குள்ளே போகவே இல்லைன்னு ஃபஸ்ட்டு சமாளித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு எமர்ஜென்சி அமௌண்ட்டு தேவைப்படுது, அந்த அமௌண்ட்டை வந்துட்டு ஃபைனான்ஸ் பண்ண வாங்குறதுக்கு தான் நான் இங்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொன்னது மீனாவை சொல்லுவாங்க. ஆமாங்க, அவங்க சிட்டி வந்து ஃபைனான்ஸ் பண்ண விடுறதா நானும் கேள்விப்பட்டிருக்கேன், அங்கே எல்லாருமே வந்துட்டு ஃபைனான்ஸ் பண்ண வாங்குறதுக்காக அவங்ககிட்ட போவாங்க, இவனுக்குமே வந்துட்டு என் தம்பிக்குமே வந்துட்டு அங்கே கான்டாக்டெல்லாம் இருக்குங்க, அது மூலியமாக தான் இவங்க பணம் இது வாங்க போயிருப்பாங்க, வேறு எதுவும் இருக்காது, நீங்கள் அங்கேருந்து கிளம்புங்க, அவங்க ஏதோ அவங்க வேலையை பண்ணிட்டு போட்டும், நமக்கு எதுக்கு வேண்டாத வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மனோஜை காமிப்பாங்க. மனோஜ் வந்துட்டு கடையில் ரொம்பவே பிஸியாக வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டுருப்பாரு. நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டு அவருக்கு வந்துட்டே இருக்கும். அந்த சமயத்தில் வந்து நினைப்பார், ரோஹிணியா இப்போல்லாம் வந்துட்டு என் கூட க்ளோஸாக இருக்கிறதே கிடையாது, இப்போல்லாம் அவள் ரோஹிணி எங்கே போகிறா எங்கே வரான்னு ஒன்றுமே புரியல, ஏதாவது தப்பு பண்ணுவாளோன்னு எனக்கு வந்துட்டு ஒரே டவுட்டாக இருக்குது, திடீர் திடீர்னு போய் தனியாக ஃபோன் பேசிகிட்டு இருக்கா, கேட்டால் வந்துட்டு என் ஃப்ரெண்டு கூட பேசினேன் அங்கே பேசினேன் இங்கே பேசினேன்னு சொல்கிறான், அன்னைக்கும் வந்துட்டு என் ஃப்ரெண்டை தான் பார்க்க போகிறேன்னு சொன்னான், பார்த்தா வந்துட்டு வேற எங்கேயோ இருந்தா, இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்கே, இவன் ஏன் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு மாதிரி படபடப்பாக இருக்கா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருக்கா, என் கூட சந்தோஷமாகவே முன்ன மாதிரி இருக்கிறது இல்லை, இவ ஏதாவது தப்பு பண்ணுறாளோன்னு பயமாக இருக்கே, ஒரு வேளை வந்துட்டு இவங்க அப்பா கூட ஏதாவது திரும்பி சண்டை பிடிச்சிட்டாளா என்னன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி மனோஜ் நினச்சிட்டு இருப்பாரு. மீனாக்கு ஒரு பக்கம் வந்துட்டு ரோஹிணியோட ஃபஸ்ட்டு குழந்தைய பற்றி தெரிஞ்ச உடனே வந்துட்டு அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாது. சரி கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்துட்டு சரியான நேரம் பார்த்து முத்துக்கிட்ட சொல்லிடலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாமல் முத்துவை கால் பண்ணி வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரோஹிணி பற்றியும் ஒரு பெரிய உண்மை வந்துட்டு எனக்கு தெரிய வந்திருக்குங்க, ரோஹிணி பற்றி உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும், இந்த மாதிரி சீதா எனக்கு கால் பண்ணி சொன்னா, உடனே கொஞ்சம் வீட்டுக்கு வந்தீங்கன்னா அதை சொல்லலாம், நேரில் தான் சொல்ல முடியும், ஒரு பெரிய பிரச்சனையில் வந்துட்டு உங்கள் மனோஜ் வந்துட்டு மாட்டிகிட்ருக்காரு, இதை வந்துட்டு நான் சொல்லலாமா இல்லையான்னு தெரியல, இது உண்மையாக பொய்யானும் தெரியல, ஆனால் வந்துட்டு சீதா வந்துட்டு 100க்கு 100 வந்து உண்மை, 100க்கு 100% வந்துட்டு உண்மைங்கிற மாதிரி தான் எனக்கு கால் பண்ணி சொல்லலாம், நீங்கள் வந்துட்டு வந்தீங்கன்னா நான் உடனடியாக உங்ககிட்ட சொல்கிறேன், அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு நம்ம தாங்க டிசைட் பண்ணணும், இதை மாமா கிட்ட சொல்கிறதா என்னன்னு தெரியல, ஆனால் இது பெரிய பிரச்சனை தான், இந்த பிரச்சனையை வந்துட்டு எப்படி நம்ம ஃபேமிலி வந்துட்டு ஃபேஸ் பண்ண போதும்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, என்ன மீனா என்ன சொல்கிற, மனோஜுக்கு என்ன பிரச்சனை, அந்த லூஸுக்கு என்ன பிரச்சனை, அவனே சரியான கேடி, அவனுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? அந்த ரோகிணியும் ஒரு கேடி, மனோஜும் ஒரு கேடி, ரெண்டு கேடியும் சேர்ந்து கேடி வேலை தான் பண்ணுமே தவிர அவங்களுக்குலாம் ஒரு பிரச்சனையும் வந்துடாரு, நீ டென்ஷன் ஆகாத அப்படின்னு முத்து சொல்லுவார். இல்லைங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சாதாரண பிரச்சனை கிடையாது. நான் சொல்கிறது இது ரொம்பவே ஃபேமிலி இஷ்யூ. ரோகிணி பற்றின ஒரு பெரிய உண்மை வந்துட்டு தெரிய வந்திருக்கு. நீங்கள் உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கூப்பிடுறாங்க.